தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் குறித்த முழு விவரத்தை தேர்தல் அதிகாரியும் முன்னாள் நீதிபதியுமான ராஜேஸ்வரன் வெளியிட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் vishal தலைமையிலான நம்ம அணியினர் அபார வெற்றியை பெற்றனர். குறிப்பாக அந்த அணி சார்பில் போட்டியிட்ட தலைவர் vishal நானூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் பெற்று நூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மேலும் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட கௌதம் மேனன், பிரகாஷ் ஆகியோரும் வெற்றி பெற்றுள்ளனர். பிறகு பொருளாளராக vishal அணியை சேர்ந்த sr prabhu தேர்வு செய்யப்பட்டார். கே இ ஞானவேல் ராஜா செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதை தவிர மொத்தமாக இருபத்தி ஓரு பேர் தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். Sundar C, Ra Parthiban, Pandiraj, R V Udhayakumar, Mansoor Ali Khan, S S Durairaju, R K Suresh, Jamshed Arya, Ramachandran, Gemini Raghava, Abinesh Elangovan, A L Udaya, M Jabar, Praveenkanth, Manojkumar, P L Thenappan, S V Thangaraj, K Balu, M S Anbu, S S Kumaran, T G Thiyagarajan உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த தேர்தலை நடத்தி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ராஜேஸ்வரன் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அனைவரும் விரைவில் பதவியேற்க உள்ளனர். வெற்றிக்கு பின்னர் பேசிய vishal தெரிவித்ததாவது: தேர்தலில் வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தயாரிப்பாளர் சங்கம் பொற்காலமாக அமையும் என்றும், இந்த இரண்டு ஆண்டில் தயாரிப்பாளர்கள் சங்கம் வரலாறு காணாத முன்னேற்றத்தை அடையும் என்றும் அவர் தெரிவித்தார். பதவியை ஏற்றதுடன் முதல் வேலையாக தயாரிப்பாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்காக இரண்டு முக்கிய அறிவிப்புகளை அறிவிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். அது மட்டுமின்றி திருட்டு விசிடி மற்றும் piracy விவகாரங்களில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தமிழ் தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் vishal அணி, கே ஆர் அணி, ராதாகிருஷ்ணன் அணி ஆகிய மூன்று அணிகள் போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.